வணக்கம் நண்பர்களே, புக் அண்ட் ரீடர்ஸ் சார்பாக தினமும் ஒரு சிறுகதையோட பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில நாம் பார்க்க வேண்டிய அடுத்த சிறுகதை என்ன, ஜெயகாந்தனுடைய தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை படிக்கும்போது உண்மையில ஒரு உணர்வுகளை நமக்கே தூண்டி விடுற அளவுக்கு சிறுகதை இருக்கும். இந்த பிளாட்பாரத்துல வாழக்கூடிய மனுஷங்களை பத்தியான கதை. ஜெயகாந்தனுடைய கதைகள் எல்லாமே ஒரு நடுத்தர வாழ்வாதார மக்களை பத்தி தான் உள்ள கதைகளாக தான் இருக்கும். கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அவரும் அந்த கேட்டகரியில இருந்து வளர்ந்து வந்தவர் தான். அந்த வகையில இவர் எழுதின கதைகளும் அந்த நடுத்தர பிளாட்பாரத்தை பத்தி எழுதினா நாமளும் ஒரு பிளாட்பார மனிதனாக மாறிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த கதைகள். இந்த கதைகள் அப்படி என்னடா இருக்கு கேட்கிறீங்களா? இந்த கதையோட தலைப்பு தாம்பத்தியம். இங்க ரஞ்சிதம் அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணை பத்தி ஒரு கதை. இவங்க அப்பா வந்து இந்த ரஞ்சிதம் அவங்க அம்மாலாம் வந்து ஊர்ல இருக்காங்க. இவங்க அப்பா சென்னையில வந்து ரிக்ஷா ஓட்டி பொழைச்சிட்டு இருக்காங்க. அவருடைய வாழ்வாதாரம் வந்து பிளாட்பாரத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க. இப்போ ரஞ்சிதம் வந்து அந்த ஊர்ல தனியா இருக்கா. அப்போ எங்க அப்பா வந்து நகரத்துக்கு கூட்டு வந்திருந்தாங்க. நகரத்துக்கு கூட்டு வந்து அவங்க தினமும் வந்து ரஞ்சிதம், அதாவது ரஞ்சிதமும் அவங்க அப்பாவும் ரிக்ஷா ஓட்டி பொழைக்கிறதா இவங்களுடைய பொழப்பா இருக்குல்ல. இப்படியே பொழைச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு நடு ரோட்ல இவங்க ரிக்ஷா அப்பா ஓட்டுற ரிக்ஷா ஆக்சிடென்ட் ஆகி இவங்க அப்பாவும் இறந்துருவாங்க. ஸோ அப்போ வந்து ரஞ்சிதம் தனியா இருக்கும்போது என்னடா பண்ண, அந்த உலகத்துல யாருமே இல்லையா எனக்காக அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கும்போது பின்னால் வந்து ஒரு குரல் கேட்டு, அதுதான் மருதநாயகம் அப்படிங்கிற இவருடைய மாமா பொண்ணு. அது மருதநாயகம் வந்து இவருக்கு மாமா மரம் வரும், அதாவது மரம் மாமா வரும். அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இவரும் வந்து பிளாட்ஃபார்ம் தான். இவரும் வந்து ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்து மேல சரி கல்யாணம் பண்ணிக்கலாமா, ஆமா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்றோம், இதுல கல்யாணங்கிறது என்னது இருக்கு, ஏன்னா ரெண்டு பேரும் பிளாட்ஃபார்ம்ல தங்குறோம், சொந்தமா வீடு இல்லை, எதுவுமே இல்லை, காசு சேர்க்க முடியல. இவரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்து 5 ரூபா ஒரு ரூபாயை சேர்த்துட்டாங்க. சரி இவ விடாப்புடியா கல்யாணம் சொல்றாள், அதனால சரி கல்யாணம் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி கோயில போய் வெறும் சிலைக்கு முன்னால ரெண்டு பேரும் மஞ்சள் தள்ளி மாத்திக்கிறாங்க. இதுதான் திருமணம் அப்படிங்கிறது முடிக்குது. அதுக்கப்புறம் இவங்க வந்து பிளாட்ஃபார்ம்லனால ஒரு பார்க்ல தான் படுத்து கிடப்பாங்க. பார்க்ல அந்த பக்கம் வந்து லேடிஸ்லாவும் இந்த பக்கம் ஜென்ஸ்லாவும் தனியா படுத்து கிடப்பாங்க. ஏத்தால வந்து ஒரு பாய் கடை இருக்கு, பக்கத்துல சினிமா தேட்டர் இருக்கு. அப்போ வந்து மருதநாயகத்துக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு பெண் வந்து நமக்காக வந்துட்டா அவருடைய உணர்ச்சிகள்லாம் தூண்ட ஆரம்பிக்குது. அப்போ வந்து ரஞ்சிதத்தை போய் கேட்கிறா. ரஞ்சிதத்தை போய் அவங்க உறவாடுறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்யறாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு புதருக்குள்ள வந்து இவங்க உறவாடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு போலீஸ்காரன் வராங்க. போலீஸ்காரன் வந்து லைட் அடிச்சு யாருமா அது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஏமா இந்த இடத்துலமா இதெல்லாம் பண்ணுமா, வாங்க ஸ்டேஷன் இருக்குன்னு சொல்லி ஸ்டேஷன் கூட்டு போறாங்க. ஸ்டேஷன்ல அந்த ரஞ்சிதம் என்ன பண்றான்னா, இல்லம்மா வந்து அது எனக்கு இது எனக்கு கணவன் தான் அப்படின்னு சொல்றாரு. உடனே தாலியெல்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. இதை எப்படி நான் நம்புறது, நீ ஸ்டேஷன் நல்லா அப்படின்னு சொல்லும்போது ரஞ்சிதம் வந்து அந்த இடத்த தனியாக நிப்பிட்டு மருதநாயகத்தை மட்டும் கூட்டு போறாங்க. இப்படி இந்த கதையை முடிக்கிறாங்க ஆசிரியர். அதாவது இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. பிளாட்ஃபார்ம் மனிதனோட எல்லாருடைய வாழ்க்கையும் அதானே, அவங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் தப்பு பண்ணதால தான் மற்றவங்க முன்னால அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிறது தான் இந்த ஆசிரியர் இந்த கதை மூலமா சொல்ல வராரு. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.